எல்லோருக்கும் எல்லாம் வளமும் செல்வமும் புகழும் கிடைக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வணங்கி உங்கள் அபிமானமான ஜோதிடர் கே எம் ரவிக்குமாரின் அன்பு வணக்கங்கள். கன்னிராசி நேயர்களே, உங்களை பற்றி உங்களுடைய பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முடிவடும் காலம், அதாவது தமிழ் விசுவாச வருடம் கார்த்திகை ஒன்றாம் தேதி முதல் மார்கழி பதினாறாம் தேதி வரை இந்த நாற்பத்தி ஐந்து நாட்களில் நமக்கு கடந்த காலம் எப்படி இருந்தது, இந்த வரும் க நாற்பத்தி ஐந்து நாட்களில் நம்மளுடைய ராசி பலன் உங்களுக்கு எப்படி இருக்குது என்று எளிமையான முறையில் இக்காணொளி மூலிமா நம்ம காண்க இருக்கிறோம். முதல் முறையாக பார்க்கக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டன் அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கங்க. கன்னிராசி uthiram ரெண்டு மூணு நாலாம் பாதங்கள், hastham chithirai ஒன்று இரண்டாம் பாதம் தெற்கு பிறந்தவங்களுக்கு கன்னிராசி அமையும். காலச்சக்கரத்தின் ஆறாம் ராசி, ஆறாம் வீடு கன்னி. புதன் ஆட்சி பெற்ற இடம், புதனை அதிபதியாக கொண்ட இடம். கன்னி ராசியில் சுக்கிர பகவான் நீச்சம் பெற்ற இடம். கன்னிராசி நேயர்களே, உங்களுடைய புதன் சரஸ்வதி கிரகம். கல்வி அறிவு பெரிய ஒரு பொக்கிஷமாக கருதி கல்விக்கு நீங்கள் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்கள். கல்வி படித்து பெரிய பட்டதாரிகளாகவும் நல்ல ஒரு பொறுப்புலையும் கன்னிராசிக்காரங்க சில பேர் நல்லாவே இருப்பாங்க. அதே போல கவர்ச்சிகரமாக பேசுவதில் இவர்களுக்கு இயல்பாகவே உங்களுக்கு இருக்கும். எந்த ஒரு வார்த்தையுமே மிகவும் துல்லியமாக தெளிவாக ஒருத்தர்கிட்ட வந்து நல்ல ஒரு கலைமுகத்தோட பேசக்கூடியவங்க கன்னிராசிக்காரர்கள். அது ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி. அதே போல நம்மளுடைய பலம் என்ன, பலகீனம் என்ன என்று நன்கு தெரிந்து வைத்திருக்கக்கூடியவர்கள் இந்த கன்னிராசிக்காரர்கள். கன்னிராசி பொறுத்தளவுக்குமே அவர்கள் பொறுத்தளவுக்கும் நம்ம சக்திக்கு எது முடியுமோ அதற்காக போராடக்கூடியவர்கள். வீண் விவாதத்தையும் வீண் பேச்சுக்களையும் விரும்பாதவங்க நீங்க. உங்களுடைய வார்த்தையை பொறுத்தளவுக்கும் எந்த ஒரு சூழல்லையுமே உங்களுக்கு அங்க தேவைன்னா மட்டும்தான் நின்று பேசுவீங்க, தேவையில்லாத விஷயத்தை தவிர்த்துருவீங்க.
தன் சக்திக்கு மேற்பட்ட எந்த ஒரு காரியத்துக்கும் நீங்க பெருசா முக்கியத்துவத்தை நீங்க கொடுக்க மாட்டீங்க. நம்ம சக்திக்கு என்ன முடியுமோ அதற்காக நம்ம போராடணுங்கிறதுல நீங்க தெளிவா இருக்கக்கூடியவர்கள். உங்களை பொறுத்தளவுக்குமே கன்னிராசிக்காரங்கள் அப்படின்ட்டாவே அவங்க எந்த ஒரு விஷயத்துக்குமே நமக்கு அங்க ஒரு சில ஆப்போஸ்டா பேசுறாங்க, நம்ம கருத்து அங்க எடுபடலை, நாம சொல்ற வார்த்தைக்கு அவங்களுக்கு பிடிமானம் கொடுக்கல அப்படின்னாவே நீங்க அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம நீங்க பாட்டுல வந்துருவீங்க. நமக்கு என்னப்பா பிரச்சனை, நமக்கு தெரிஞ்சதை சொன்னோம், அவங்க வச்சுக்கிற அளவுக்கு இல்லை, நாம ஏன் அங்க நிக்கணும் அப்படின்னு ஒரு முடிவெடுக்கக்கூடியதுல நீங்க எப்பயுமே நீங்க தெளிவான ஒரு இடத்துல நீங்க இருப்பீங்க. உங்களுக்கு பல முறை நீங்க தொழிலுக்காகவும் உங்களுடைய ஒரு நன்மைகளுக்காகவும் நீங்க எடுத்த முயற்சிகள்ல நீங்க சில தோல்விகள் அடைந்திருப்பீங்க. உங்களுடைய தோல்வியே உங்களுடைய அனுபவம், நீங்க பட்ட கஷ்டங்களே உங்களுடைய பலம். அந்த பலத்தை வச்சுதான் இப்ப நீங்க வந்து வருங்காலத்துல வாழ போறீங்க. உங்களுடைய கன்னிராசிக்கு இப்ப என்ன நடந்துட்டு இருக்குது சமீப காலமா உங்களுக்கு பார்த்துட்டீங்கன்னாங்க, அதாவது கன்னில ஏழாம் இடத்தில் இன்று சனி பகவான் நின்றிருக்கிறார். ஏழாம் பார்வையாக கன்னிராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். பனிரெண்டில் கேதுவும் பதினோராம் இடத்தில் குரு பகவானும் உச்சம் பெற்று அமைந்திருக்கிறார். கார்த்திகை இருபதாம் தேதியில் மீண்டும் குரு பகவான் மிதுனத்துக்கு செல்கிறார். மற்ற கிரகங்கள் இம்மாதத்தில் இந்த நாற்பத்தி ஐந்து நாட்களில் இரண்டு முறை பயணம் செலுத்துகிறது. ஆகையால் நமக்கு உங்கள் ஜாதகத்தைப்படி கன்னி ராசிக்காரர்களுக்கு வந்து உங்களுடைய திசாபுத்திகள் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருந்தால் நீங்கள் எந்த ஒரு காரியத்தையுமே தெளிவான முறையில் செய்யக்கூடியவர்களாக இருப்பீர்கள். அதாவது கன்னி ராசியில் பிறந்தவங்க உங்களால ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே ரொம்பவும் கஷ்டத்தை அனுபவிச்சுவீங்க, சிரமங்களை அனுபவிச்சுவீங்க. நம்ம வார்த்தைக்கு இவங்க முக்கியத்துவம் கொடுக்கலையேன்னு வருத்தப்பட்டவங்க, நம்ம நல்ல மனசு இவங்க புரிஞ்சுக்கலையேன்னு சொல்லிட்டு பல இடங்கள்ல வருத்தப்பட்டு வெளியில வந்திருக்கீங்க. உங்களை பொறுத்தளவுக்குமே கடந்த காலம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில ஏமாற்றங்கள் அடைஞ்ச காலம். உங்க நண்பர்கள் உங்க உதவி வாங்கினவங்க, யாருக்காக நீங்க எல்லாம் கஷ்டப்பட்டீங்களோ அவங்கெல்லாம் இன்னைக்கு உங்களை விட்டு ஒதுங்கி நிற்பாங்க. உங்களை பொறுத்தளவுக்குமே அவங்க ஒதுங்கி இருக்கிறாங்க என்ற வருத்தம் ஒரு பக்கம் இருந்தாலும் அவங்க முன்னாடி வாழ்ந்து பார்க்கணுமேங்கிற ஒரு எண்ணம் இப்போ உங்களுக்குள்ள ரொம்பவும் அதிகமாக இருக்கு. நீங்க அதாவது உங்களுடையமான ஒரு குடும்பம், உங்க பெரியவங்க, உங்களுடையமான ஒரு பொருளாதார ரீதியாக உங்க பெரியவங்க கிட்ட சில சலுப்புகள் நீங்க சந்திச்சிட்டீங்க. ஆனா அது சமீப காலத்துல கொஞ்சம் சரியாகிவிடும். ஆரம்பத்துல கொஞ்சம் உங்களை புரிஞ்சிக்கல, அதனால கொஞ்சம் சில பிரச்சனைகளை நீங்க சந்திச்சீங்க உங்களுடைய உங்க வீட்டில் இருக்கிற பெரியவங்க கிட்ட. இப்ப நீங்க வந்து பார்க்கும்போது உங்களால வந்து பார்க்கும்போது என்னன்னா, திருமணம் ஆனவங்க, குழந்தைகள் இருக்கக்கூடியவங்க, இந்த கன்னிராசியில் இருக்கிறவங்களுக்கு அவங்களுடைய நிலவரம் எப்படி இருக்குது, அவங்களுடைய ஒரு சூழல் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டோம்னா பல சுமைகளை சுமந்துகிட்டு இருக்கிறாங்க. காரணம், அவங்களுடைய ஏழாம் இடத்துல சனி நிற்கிறார். மனைவிக்கு ஆரோக்கிய ப்ராப்ளம், உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இல்லை அவங்களுக்கும் இவங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன சலுப்புகள் இந்த மாதிரி வரலாம். பெண்களாக இருந்தால் கணவர்கிட்டையும் சொல்றது தான் சலிப்புகள் வரலாம். இப்படிப்பட்ட ஒரு சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்து சேரும். ஆனால் காலப்போக்கில் சரியாகிவிடும். அதே போல இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் அதிபதியாகிய சனி ஏழில் இருக்கிறார். குரு பகவான் இன்று சனி பகவானை பார்க்கிறார். ஏழாம் பார்வையாக மகரத்தை, அதாவது கன்னிராசியினுடைய ஐந்தாம் வீட்டை அவருடைய ஏழாம் பார்வையாக பார்த்து கொண்டிருக்கிறார். அப்போது என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்களுடைய வாரிஸ்தார்கள், அதாவது அவங்களுடைய குழந்தைகள் ரூபத்துல சில எதிர்பார்த்த மாதிரி அவங்களுக்கு கல்வி படிக்கிறவங்களுக்கு சரியான படிப்பு வரல, இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு பசங்ககிட்ட அவங்ககிட்ட ஆரோக்கியங்கள் சரியான முறையில் இப்போ சின்ன சின்ன பிரச்சனை இருக்குது இப்படின்றதெல்லாம் இந்த நேரத்தில் நீங்க சந்திப்பீங்க. ஆனாலும் அவங்களுக்கு யாருக்குமே எதிர்காலத்துல வரும் காலம் இந்த வரக்கூடிய இந்த குரு பார்வையால அது எல்லாம் நிவர்த்தி ஆயிருக்கும், நிவர்த்தி ஆயிருங்க. ஆரம்பத்துல இருந்த கஷ்டங்கள், ஒரு மருத்துவ செலவுகள், இது எல்லாம் நீங்க சந்திச்சிருந்தாலும் இனி வருங்காலத்துல அதிலிருந்து விடுபட்டு அவங்களும் ஆரோக்கியத்தோட நல்ல விதமா இருப்பாங்க. நீங்க அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். இனிமேல் உங்களுடையமான ஒரு டைமுக்கு வந்து இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு பதினோராம் இடத்தில் லாபாதிபதியில் குரு உச்சம் பெற்றிருக்கிறார். வரக்கூடிய கார்த்திகை மாதம் இருபதாம் தேதி வரை அவர் அங்கு அமைந்திருப்பார். அப்ப இப்ப தொடக்கத்துல கார்த்திகையினுடைய தொடக்கம் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவா இருக்குதுங்க. பாசிட்டிவான ஒரு டைம் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, நீங்க அதாவது வந்து உங்களுடைய லைஃப்ல நீங்க எதிர்பார்த்த காரியங்கள், முயற்சி செய்த காரியங்கள், எந்த மாதிரி ஒரு காரியத்துக்காக நீங்க ரொம்ப தூரத்துக்கு ரொம்ப நாளா கற்பனையில இதை நம்ம சாதிக்க முடியுமா, இது நமக்கு செட் ஆகுமா, இந்த தகுதி நம்ம கிட்ட இருக்குதா அப்படின்னு நினைச்சு நீங்க எல்லாம் வந்து வருத்தப்பட்டிருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு சூழல் இருந்து இப்ப நீங்க விடுபடும் டைம். உங்களுக்கு அந்த தகுதி இருக்குதா இல்லையா, உங்களால முடியுமா முடியாதா அப்படின்றத சொல்லி ஒரு முடிவெடுக்கிற தருணம் இத்தருணம். அதே போல உங்களுக்கு இன்றைக்கு பதினோராம் இடத்துல குரு பகவான் வந்திருக்கிறது உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம், அதாவது வந்து மிகப்பெரியமான ஒரு வாய்ப்புன்னு தான் நான் சொல்லுவேங்க நான். ஏன்னா அவருடைய ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய மூன்றாம் இடத்தை தகிரிய ஸ்தானத்தை பார்வை பார்க்கிறார்.
ஏழாம் பார்வையாக உங்களுடைய புத்திரஸ்தானத்தை பார்வை பார்க்கிறார். ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய கலஸ்திரஸ்தானத்தை பார்வை பார்க்கிறார். அப்ப இந்த மூன்றுமே ஒரு மனிதருக்கு மிகப்பெரிய முக்கியங்க. மனைவி, உங்களுடைய மக்கள், அடுத்தது தைரியம், துணிச்சல், ஒரு முடிவெடுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு. அப்ப இந்த மூன்று ஸ்தானத்துக்கும் இதனால வரைக்கும் நீங்க சந்திச்சு வந்த நெருக்கடிகளை உங்களை விட்டு விலகும். அவங்களுக்கு நல்லா இருக்கு. அடுத்தபடியா பார்க்கும்போது நீங்க உங்களுடைய முயற்சிகளை தீவிரமாக நீங்க முயற்சி எடுக்கணும். உங்களுடைய தீவிரத்தினுடைய முயற்சியினுடைய தான் மெய்வருத்து கூலி தரும் அப்படின்னு சொன்ன மாதிரி உங்களுடைய முயற்சி உங்களுக்கு ஒரு வெற்றியை ஆக்கும். கடந்த காலகட்டங்கள் வந்து பார்க்கும்போது உங்களுடையமான ஒரு டைம்ல உங்களுக்கு அக்கம் பக்கத்துல உள்ளவங்க கிட்ட எல்லாம் கொஞ்சம் சலுப்பு நீங்க பண்ணிருப்பீங்க, சங்கடங்கள் வந்திருக்கும். நீங்களே பண்ணலாம் கூட உங்களை தேடி வந்திருக்குங்க. அது எல்லாம் வந்து இனிமேல் வந்து உங்களுக்கு வராது, விலகி நிற்கிற காலம். ஏன்னா உங்களை புரிஞ்சுக்கிற டைம் வந்துடும். ஒண்ணு. இப்ப முக்கியமா வந்து பார்க்கும்போதுங்க, அடுத்தது உங்களுடைய ராசி கன்னி ராசின்றதுனால வரும் தொழிலில் செய்யக்கூடியவங்க, ஒரு முக்கியமா வந்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசி உள்ளவங்க அரசாங்க பொறுப்புல, பதவியில, ஒரு நிறுவனத்தை நிர்வகிக்கிற இடத்துல கண்டிப்பா அவங்க இருப்பாங்க. புதன் ஆதிபதியான இருக்கிற இடம். அவங்களுக்கெல்லாம் நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த நேரம் உங்களுக்கு கொஞ்சம் தடுமாற்றத்தை கொடுத்தாலும் கூட நீங்க அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. எந்த ஒரு காரியத்தையும் தெளிவாக நீங்கள் முயற்சி செய்யுங்கள், வெற்றி பெறும். இன்னும் உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்க தெளிவா ஒரு முறை பார்த்துக்கங்க. அதுல எந்த திசா புத்திகள் எப்படி போயிட்டு இருக்குதுன்னு பார்த்து பலன் தெரிஞ்சுக்கங்க. அப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நான் சொன்னது நூறு சதவீதம் உங்க வாழ்க்கையில் நடைமுறைக்கு வருங்க. உங்களுடைய ஒரு பலன் நீங்க எண்ணிய காரியங்களெல்லாம் சக்சஸ் பண்றதுக்குன்னு சில வாய்ப்புகள் இந்த கார்த்திகை தொடக்கத்திலிருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆக போகுது. அதனால துணிஞ்சு நின்று செயல்பாடு பண்ணுங்க. ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே எங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேங்க, கால் பண்ணுங்க. உங்க டவுட் எதுவாக இருந்தாலும் நீங்க கேளுங்க. நன்றி, வணக்கம்.